ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ. ஆண்டவர் சொல்றாரு, நிலைத்திருந்தால். அதைத்தான் நாம் தியானித்து கொண்டே வருகிறோம். நிலைத்திருந்தால், நிலைத்திருந்தால், நிலைத்திருந்தால். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவரோடு நிலைத்திருக்கிற அந்த அனுபவம், எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவரோடு நிலைத்திருக்கிற அந்த அனுபவத்தை ஆண்டவர் பார்க்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சமூகத்தில் கொஞ்சம் பிரச்சனை வந்தா, கொஞ்சம் ஒரு சூழ்நிலை வந்தா, கொஞ்சம் ஏதோ ஒரு போராட்டம் வந்தால் நம்ம என்ன பண்ணிடுறோம்? சோர்ந்து போயிடுறோம். ஹல்லேலூயா. நிலைத்திருக்கிற அந்த அனுபவத்தை விட்டு வெளியே வருகிறோம். நான் ஜெபத்தை நிலைத்திருக்கணும், விசுவாசத்தை நிலைத்திருக்கணும், எப்படி எப்படியோ நிலைத்திருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் சில போராட்டங்கள் உள்ளே வரும் பொழுது அதில் விட்டு நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம தகர்ந்து போகிறோம், விழுந்து போகிறோம், விலகி போகிறோம். ஒரு சில நேரம் சில பேர் சொல்லுகிறது, நான் ஜெபமே பண்ணுறதில்லையாங்கிறாங்க. என்ன பண்ணுறதில்ல? ஜெபமே பண்ணுறதில்ல, நான் ஜெபமே பண்ணுறதில்ல. ஏன்? அசோர்ந்துட்டார். ஹல்லேலூயா. இப்படியா நேற்று ஒரு சாட்சியை கேட்டேன். அப்போது ஒரு அன்பு ஒரு சகோதரன் நல்ல ஆண்டவருக்காக அந்த ஓடி வந்தவர், நல்ல ஆண்டவருக்காக செயல்பட்டவரா. நடந்த சம்பவத்தை ஒரு சாட்சியை கேட்டேன். ஆண்டவருக்காக செயல்பட்டவர். அப்போது ஆண்டவருக்காக ஓடி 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 ஒரு சின்ன ஒரு சோர்வு வந்துச்சு, ஒரு சின்ன ஒரு சில போராட்டங்கள் வந்துச்சு. அந்த போராட்டத்து நிமித்தம் அவர் சோர்ந்து போய்விட்டார். அந்த போராட்ட நிமித்தம் அவர் சோர்ந்து போய்விட்டார். உடனே அவர் சர்ச்சுக்கு வர்றதில்ல, சில ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியம் இல்லை, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு முறை அந்த பாஸ்டர் என்ன செய்த, அந்த சகோதரரை போய் சந்திக்கும்படியா அவர் போனாராம். அவர் போகும் பொழுது அவர் சொன்னாராம், அது ரொம்ப நாள் கழிச்சு சார், அவர் ரொம்ப நாள் கழிச்சு இவர் நம்பரை பார்த்தோன்னே ஃபோன் பண்ணாராம். ஃபோன் பண்ணிவிட்டு, பிரதர் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னோடனே, யார் பேசுகிறீங்க அப்படின்னாராம். எப்படிங்க யார் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் பாஸ்டர் பேசுகிறேன் அப்படின்னு. ஐயா நீங்களா? நான் இப்போ எந்த பாஸ்டர்கிட்ட என்ன பண்ணுறதில்ல, பேசுறது இல்லை, எந்த ஊழியக்காரரும் என்னை பிடிக்கிறது இல்லை, எந்த ஊழியக்காரரும் எனக்கு பிடிக்காது, எந்த பாஸ்டரும் எனக்கு பிடிக்காது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் எனக்கு என்ன இல்லை, சம்மந்தமே கிடையாது. அந்த வழிக்கு நான் வந்துட்டேன். அதனால் எனக்கு எந்த ஒரு ஊழியக்காரரும் பிடிக்காது, எந்த பாஸ்டர் கிடையாது. இப்போ நான் ஜெபம் பண்ணுறது கிடையாது, உண்மையாகவே எந்த ஒரு கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த சூழ்நிலையுமே கிடையாது. இப்போ நான் ஜாலியாக இருக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல கம்பெனி நல்லா டெவலப் ஆயிடுச்சு, நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா பார்த்தீங்கன்னா என் மனைவி கூட நல்லா ஜாலியாக இருக்கிறேன். இப்போ ரெண்டு பேருமே தண்ணி அடிக்கிறோம், ரெண்டு பேருமே தண்ணி அடிக்கிறோம், ரெண்டு பேருமே ஜாலியாக இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. எதுக்கு வந்து அங்கே வந்த பரிசுத்தமாயிரு, அப்படி ஜெபம் பண்ணி இப்படி ஜெபம் பண்ணி அதைய பண்ணி இதைய பண்ணி, எதுக்கு இந்த பிரச்சனை? வேண்டவே வேண்டாம். சர்ச்சுக்கும் போக வேண்டாம், பரிசுத்தமும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். நம்ம இருக்கிற மாதிரி அப்படி என்ன செய்து கொள்ளலாம், இருந்து கொள்ளலாம்னு சொல்லி உடனே இவர் சொன்னாராம், ஐயா என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு முடிவு, நான் வந்துட்டேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டாராம்.
விட்டாச்சு, சரி வேண்டான்னு சொல்லிட்டு இவரும் ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டு, ஆண்டவரே இந்த ஆத்துமாவோட கையில் என்ன செய்கிறேன், ஒப்புவிக்கிறேன். ஹல்லேலூயா. அவ்வளவுதான். பாருங்கள், காலங்கள் வந்துச்சு, நாட்கள் வந்துச்சு, பல வருஷங்கள் வந்தது. ஒரு முறை இவர் ஷாப்பிங்காக கடைக்கு போனாராம், ஒரு கடைக்கு. அங்கே போகும்பொழுது ஒரு நபர் அந்த இடத்துல உட்காந்து கொண்டிருந்தாராம். இவர் போய் உத்து பார்த்தாராம். யாருன்னு கேட்டால், யார் இயேசுவை வேண்டான்னு சொன்னவரோ அவர் ஒரு தனித்தவராய் மூஞ்சியெல்லாம் ஒடுக்காகி தன்னுடைய சரீரமெல்லாம் ரொம்ப குன்றி போய் அப்படியே ரொம்ப வேதனையோடு ஒரு பிச்சைக்காரனை போல் அமர்ந்து கொண்டிருந்தாராம். இந்த பாஸ்டருக்கு பார்த்தோன்னா ஒரு வேதனை, ஒரே கலக்கம், என்னடா என்ன அப்படின்னு சொல்லி போய் பேர் நீங்கள் பேரை சொல்லி கேட்டாரா. கேட்ட உடனே, ஆமாம் நான் தான், என்ன தெரியுதா அப்படின்னா, நீங்கள் பாஸ்டர் தானே, ஆமாம், ஏன் இப்படி ஆயிட்டீங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க, ஏன் இப்படியான்னு சூழ்நிலை. அப்புறம் தான் அவர் சொன்னாரா, இல்லையா என் வாழ்க்கையில் எல்லாமே போயிருச்சு, என் வாழ்க்கையில் எல்லாமே போயிருச்சு, என் வாழ்க்கையில் அது இல்லை, என் மனைவியை விட்டுட்டு போய் வேறு பக்கம் வேற ஒருத்தர் கூட ஓடிட்டான், என் வாழ்க்கையை கம்பெனி கிம்பெனி எல்லாம் லாஸ் ஆயிருச்சு, இப்போ நான் தனித்தவனா, இப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நான் தவித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, பாஸ்டர் ஒரு டீ வாங்கி கொடுப்பீங்களா, ஒரு டீ வாங்கி கொடுப்பீங்களா பாஸ்டர் அப்படின்னு கேட்டாரா. அவர் கூட்டிகிட்டு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் அவர் என்ன செய்கிறார், அவர் எதுவுமே நினைக்கலையா, நேராக கூட்டிகிட்டு போய் டீ வேண்டாம் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அவர் என்ன செய்தாரா, அவர் சாப்பிட வைத்தாரா. பாஸ்டர் நீங்கள் சாப்பிடலையா அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வேறு வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களோட நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடணுங்கிறதுக்காக தான் நான் நீங்கள் உங்களை சாப்பிட வைக்கணுங்கிறதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தேன், சாப்பிடுங்கன்னு சொல்லி இவர் பக்கத்தில் உட்காந்து சொன்னார். ஒரே ஒரு வார்த்தை மாற்ற சொன்னாரா, என்ன தெரியுமா, ஆண்டவர் சில நேரங்களிலே சில காரியத்தை அனுமதிக்கிறார், ஆனால் அது ஒரு தேவனுடைய ஒரு திட்டமாக இருக்கும். அல்லேலூயா. பிசாசு எல்லாமே கொடுப்பான், அவன் கொடுத்து கூப்பிடுவான், அவன் கொடுக்கிற மாதிரி கொடுப்பான். நீ உள்ளே வந்ததுக்கு அப்புறம், நீ சீட்டில் உட்காந்ததுக்கு அப்புறம் போதுன்னு சொல்லுகிற அளவுக்கு அவன் கொடுத்து கொண்டே இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறது மாத்திரமல்ல, உன்னையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுவான். அதுதான் அவனுடைய திட்டம், அதுதான் அவனுடைய காரியம். இன்றைக்கி தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கி ஆண்டுடைய சமூகத்தில் அவர் சொன்னாரா, பாஸ்டர் சொன்னாரா, நான் எப்போ ஒரே மாதிரி இருப்பேன், ஆண்டவர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவர் என்னோடு இருக்கிறார். அவர் எதை செய்ய வேண்டுமோ, எதை எனக்காக எதை செய்ய வேண்டுமோ அதை எனக்காக ஏற்ற வேளையிலே அவர் செய்து முடிப்பார் என்று சொன்னார்களா. அல்லேலூயா.